இந்த மாசி மாதம் ஒன்பதாம் தேதிக்கு அப்புறம் நம்ம வீட்டில் யாருன்னா பெரியவங்க இருந்தாலோ இல்லை பெரியவங்க சார்ந்த விஷயத்தில் அந்த ரிஷபராசிகார் இருந்தாங்களோ கொஞ்சம் உடல்நலத்தில் அக்கறை எடுத்துக்கக்கூடிய காலம். சின்ன சின்ன தாக்கங்கள், அப்படியே மன அழுத்தங்கள் என்று சொல்றார் போல இந்த மாதிரி பிரச்சனைகளை அட்டன் பண்ணுவாங்க. மனம் இறுக்கமாக இருக்கும். எதையோ வானா நாம் வெளியே போயிடலாம் அப்படின்ற எண்ணமெல்லாம் உருவாகும். இந்த மாதிரி எண்ணங்கள் உருவாகிறதுக்கான மாதமாக இருக்கும். மற்றபடி செவ்வாய் உடைய பலாபலங்கள் இவங்களுக்கு நல்ல விதமான இடத்துல இருக்கிறதாலையும், முக்கியமாக அந்த பத்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய இடத்துல அனைத்து கிரகங்களின் கூட்டமைப்பு நல்லா இருக்கு. பத்துல ஒரு பாவியாவது இருக்கலாம், ஏகப்பட்ட பேர் இருக்காங்க. அதனால எல்லாமே பாவியா மாறிடுறாங்க. சூரியனுடன் சம்பந்தப்படக்கூடிய கிரகங்கள் அனைத்தும் சேர்ந்து பாவி, செவ்வாயோடு சேரக்கூடிய கிரகங்கள் அனைத்தும் பாவ கிரகங்களாக மாறப்பட்டு உங்கள் வேலை சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த ப்ராப்ளம், வருமானம் சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த ப்ராப்ளம்லாம் மாறப்போகுது. ரிஷபத்தை பொறுத்த வரைக்கும் எடுத்து வைத்தின்ற அடிகள் அனைத்திலும் வெற்றி கிடைக்கக்கூடிய பாக்கியம் என்று கூட சொல்லலாம் இந்த மாதம். ஐயா சின்ன சின்ன உபாதைகள் என்று சொல்லக்கூடிய அமைப்பு, திடீர்னு சில பேருக்கு லாட்டரி சார்ந்த விஷயங்கள் அடிக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இந்த மாதம் உண்டு. ஐயா லாட்டரினா லாட்டரின்னு போயிட்டு வாங்கிட்டு பேஜரப்படாதீங்க. எதையோ ஒரு நம்மளுக்கு இறைவன் கொடுக்கின்ற வரப்பிரசாதமாக இருக்கும். ஏன்னா லாபஸ்தானத்துல சுக்கிரன் அமர்ந்திருந்து உச்சம் பெற்றால் கண்டிப்பாக ஒரு கணிசமான தொகை என்பது நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய காலம் என்று கூட சொல்லலாம். ரிஷபத்தை பொறுத்த வரைக்கும் ராசிநாதன் பதினோராம் இடத்துல சனியோட சம்பந்தப்படும் பொழுதெல்லாம் லேண்ட் லேண்ட் சார்ந்த விஷயங்கள் கண்டிப்பாக அனுகூலத்தை பெறும். நேரடியாக நான்காம் இடத்தையும் பார்க்கும். நம்மளுக்கு நல்ல ஒரு பொசிஷன் வருகின்ற அமைப்பு கூட சொல்லலாம். ஒரு நல்ல விஷயங்கள் நம்மளுக்கு நடக்கிறதுக்கான காலம் என்று கூட சொல்லலாம். இந்த லேண்டு சார்ந்த விஷயங்கள், வண்டி வாகனங்கள் சார்ந்த விஷயங்கள்லாம் இந்த நேரத்தில் அனுகூலத்தை பெறும். சில பேருக்கு வண்டி வாகனங்களை வாங்குறதுக்கான பாக்கியம், இல்லை அதை டிராவல் சேர்த்து நடத்துறதுக்கான டிராவல் அப்படின்னு சொல்ற மாதிரி இந்த டிராவலிங் ப்ராப்ளம் என்று சொல்லக்கூடிய அமைப்புகள்லாம் இது வரைக்கும் டிராவலிங்கே நான் யூஸ் பண்ணலைங்க, இல்லை டிராவல் டிபார்ட்மெண்ட் வச்சுக்கலான்னு பார்க்குறேன் அப்படின்னு ஒரு ஆஃபீஸ்லாம் தொடங்கலாம் அப்படின்ற எண்ணம் எல்லாம் இந்த நேரத்தில். ஏன்னா புதனோட சம்பந்தப்படக்கூடிய கிரகங்கள் அனைத்தும் இந்த கம்யூனிகேஷன் கொடுத்துட்டு இருக்கோம். ஏன்னா நேரடியாக சூரியனோட வீட்டை பார்க்கறதால எல்லா வேற சூரியனும் அந்த வீட்டை பார்க்கறதால அந்த வீடு விருத்தி அடையும். அப்போ வீடு சார்ந்த விஷயம், தாயார் சார்ந்த விஷயம், மாத்ருஸ்தானம் என்று சொல்லக்கூடிய அமைப்பு கிடைக்கும் போது நம்மளுக்கு எல்லா விதமான நற்பலங்கள் கிடைக்கும். நம்ம வீட்டில் குழந்தைகள் மழலை சத்தம் கேட்காதவங்களுக்குலாம் இந்த மாதிரி ஐயா நம்ம வீட்டில் கல்யாணம் ஆயிடுச்சுன்னா குழந்தை இல்லாதவங்களுக்கு இனிமேல் குழந்தை பிறக்கிறதுக்கான அத்தியாயம் உருவாகக்கூடிய மாதம் என்று கூட சொல்லலாம். ஏன்னா சுக்கிரன் உச்சம் பெறுகின்ற நேரத்தில் தான் இந்த மாசி மாதம் அந்த சுக்கிர பகவான் ஒன்பது தேதிக்கு அப்புறம் உச்சம் பெறுகின்ற நேரத்தில் இந்த வாய்ப்புகள் தேடி வரும். எல்லாம் நல்லவை என்று சொல்லக்கூடிய அமைப்பை பெறுகின்ற மாதம் என்று சொல்லக்கூடிய அமைப்பை ரிஷபராசிக்கு வழங்கக்கூடிய மாதம் என்று சொல்லலாம். ஐயா திருமணம் ஆயிடுச்சு குழந்தை இல்லைன்னு சொல்றவங்களுக்கெல்லாம் இந்த முறை ஒரு ஜாக்பாட் அடிக்கும். முதல்ல கிடைக்கிற ப்ரொமோஷன் நம்மளுக்கு தாய்மை என்று சொல்லக்கூடிய ப்ரொமோஷன் கிடைக்கும். நம்மளுக்கு எல்லாமே நல்லது நடக்க போறதுக்கான அத்தியாயம் எல்லாமே உருவாயிடுச்சு. இருந்தாலும் சின்ன சின்ன கிரகங்களுடைய தாக்கம் என்று சொல்லக்கூடிய அமைப்பு இருந்து கொண்டு தான் இருக்குது. குருவோட தாக்கம் என்பது தான் இருக்குது. அவர் இடம் பெயர வரைக்கும் நம்மளுக்கு சின்ன சின்ன மனக்கசப்புகள், தொந்தரவுகள் இருந்து கொண்டே இருக்கும். நல்ல வாய்ப்புகளை நம்மளை தேடி வரும். புதுசாக முயற்சிகளை ஈடுபட போறீங்க. புதிய முயற்சிகள்லாம் வரப்போகுதுங்க ஐயா. ஒரே வார்த்தை சொல்ல போனா புதிய முயற்சிகளில் ஈடுபடக்கூடிய காலம் என்று கூட சொல்லலாம்.
புதிய சார்ந்த விஷயங்கள், வேலை சார்ந்த விஷயங்கள்ல அனுகூலத்தை பெறுகின்ற மாதம், வேலை வாய்ப்பு தருகின்ற மாதம் என்று கூட சொல்லுவேன். அப்போ வேலை வாய்ப்புலாம் நம்மளுக்கு கிடைக்க போகுது, பிரச்சனையிலிருந்து நீங்க விடுபட போறீங்க. நல்லது மட்டுமே நடக்கக்கூடிய மாதம் என்று கூட சொல்லலாம். நிலைகள் ஒரு உற்றார் உறவினர் என்று சொல்றோம் இல்லை, அந்த உற்றார் உறவினர் இவங்களுடைய உடல்நலம், இதை மாதிரி சார்ந்த விஷயங்கள், வெளியூர் பயணம், ஆன்மீக பயணங்கள், இந்த மாதிரி விஷயத்துல கலந்து கொண்டு சுப நிகழ்ச்சிகளை கலந்து கொண்டு நாமளே தலைமை பொறுப்பு ஏற்று நடத்தக்கூடிய பாக்கியம் எல்லாம் ரிஷபராசிக்கு உண்டு. இந்த மாதம் நிறைய ஒரு நல்ல ஃபங்க்ஷன்லாம் நீங்க அட்டன் பண்ண போறீங்க. அதுவும் நீங்களா எடுத்து செய்யறதுக்கான பாக்கியம் பெற்றவர்களாக இருக்க போறீங்க. ஏன்னா ரெண்டாம் அதிபதி நீங்க தானே. அப்போ வாழப்புக்கை தருகின்ற அமைப்பை கொடுக்க போதும், வாழ்க்கையை வாழ வைக்கிறது தொடங்கிறதுக்கான அமைப்பையும் நீங்க தான் கொடுக்க போறீங்க. அப்போ நல்ல விதமான அமைப்புகள் நம்மளை தேடி வருகின்ற மாதம் என்று கூட சொல்லலாம். இந்த மாசி மாதம் வெல்லக்கூடிய மாதமாக ரிஷபராசிக்கு வரப்போது. நல்லவை அனைத்தும் வந்து சேரும். வண்டி இல்லாதவருக்கு டூ வீலர் வாங்கிறதுக்கான பாக்கியம், கார் இல்லாதவருக்கு two wheeler car four wheeler வாங்கிறதுக்கான பாக்கியம் எல்லாம் ஏற்பட போது. குலதெய்வம் சார்ந்த விஷயங்கள் அனுகூலத்தை பெறுகின்ற மாதம். இந்த நேரத்துல குலதெய்வம் சார்ந்த விஷயங்கள் அனுகூலத்தை பெறும். எப்பெல்லாம் சூரியன் அவரோட வீட்டை பார்க்கிறாரோ குலதெய்வம் சார்ந்த விஷயங்கள் கண்டிப்பாக இந்த நேரத்தில் எடுத்துக்க. இந்த மாசத்துல தான் மாசி மகம் என்று சொல்லக்கூடிய பார்வையும் சந்திரனுக்கும் சூரியனுக்கும் ஒன் எயிட்டி டிகிரி நேரடி பார்வையில் விழும். இதை பயன்படுத்தி கொண்டாலே போதும். ஏன் நான் அந்த மாசத்துல மற்ற பேருக்கும் சொல்றதுக்கான காரணம், குலதெய்வத்தை இந்த நேரத்துல வழிபட்டா நல்லவை அனைத்தும் நம்ம இடத்துல வந்து சேரும், பகைகள் அனைத்தும் விலகும், நல்லது நடக்கும். நன்றி, வணக்கம்.